பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ? ஹாய். நம்ம தமிழர்களின் பண்பாடு என்ன தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டோட அம்மாவை அம்மான்னு கூப்பிடுவோம். ஆனால் நம்ம அப்பாவை தவிர யாரையுமே அப்பான்னு கூப்பிட மாட்டோம். ஏன் தெரியுமா? அந்த அப்பாவை நம்ம மதிக்கலைன்னு அர்த்தமா? இல்லை, நம்ம அம்மாவுக்கு தர்ற மரியாதை. சொல்லுல கூட அம்மாவை தவிர, அந்த அம்மாவுக்குள்ள நம்ம அப்பாவை தவிர யாரையுமே தமிழர்கள் அப்பான்னு கூப்பிட மாட்டாங்க. ஆனால் அப்பான்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா இறந்தப்ப மோடியை அப்பான்னு கூப்பிட சொன்னாங்க. யாரா ஒத்துக்கிட்டோமா? இல்லை. அதே மாதிரி ஸ்டாலின் சாரை அப்பா அப்படின்னு யாரோ கூப்பிட்றதா அவராக சொன்னார். நீங்கள் சொல்லுங்கள், ரகசியமாக எத்தனை பேர் சங்கடப்பட்டிருப்பாங்க தெரியுமா? வெளியே சொல்ல முடியாது, சில பேர் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் விஜய் அண்ணா அதை நையாண்டியா "oh uncle, oh uncle, oh uncle aunty" அப்படின்னு ஓ அங்கிளாக போட்டார். இது வந்து நல்லதுக்கு தான். அங்கிள்னால் ரெண்டு அங்கிள் இருக்காங்க. ஒன்று கிருஷ்ணன், அவரும் ஒரு அங்கிள் தான். இன்னொன்று 100 பேர் புடைசூழ இருந்த சகுனி. இந்த உலகத்தில் ரெண்டு அங்கிள் இருக்காங்க. நீங்கள் எந்த அங்கிளாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது ரோசப்படுறதும் கோவப்படுறதும் அமைதியாக இருக்கிறதுலேயும் தான் இருக்குது. அதை நையாண்டி பண்ணாதீங்க இளைஞர்களே. விஜய் அண்ணா வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாமல் அந்த அங்கிள்ங்கிற வார்த்தையை ட்ரெண்டாக்கி விட்டாங்க. தயவு செய்து இளைஞர்களே, அதை கேவலமாக அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்தாதீங்க.